ஆறுநூற்றி எழுபத்தி ஆறில் இருந்து இப்போ ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்று. அப்படியா? Super super. ஒரு வீடியோ ஐம்பத்தி எட்டு கே வியூஸ் போயிருக்காக்கா. Super super. View views போனாவே வந்து சப்ஸ்கிரைபர் தானாக வரும், வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும். அதனால் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணுங்க. பாசமுள்ள அப்பா வாங்க வாங்க சொல்கிறாரு. ஆமாம், ஓகே ஓகே ஓகே. அக்கா இரு வரேன். ஏன் பக்கத்து வீட்டில் இன்னொரு வீட்டில் ஆப்பம் போடுறேன்னு சொல்லிட்டாங்களா? பக்கத்து வீட்டில் இன்னொரு வீட்டில் ஆப்பம் போடுறேன்னு சொன்னாங்களா? கம்மியாக சாப்பிடணும். மாலை போட்டுட்டு முதல்ல ஒரு வேளை தான் சாப்பிடணுமே. கரெக்டாக விரதம் இருக்கணும் சாமிக்கு, ஐயப்பனுக்கு. சேனல் ஆரம்பித்து பதினஞ்சு நாள் தான் ஆகிறது. நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சப்ஸ்கிரைபர் வந்து விட்டதாக்கா. சூப்பர் சூப்பர் சூர்யா தம்பி, சூப்பர். பஜனையில் ஒரு வீட்டில் காப்பி கொடுத்தாங்க, அங்கேயும் சா அங்கேயும் சாப்பிட்டேன். காஃபி எதுக்கு இந்த நேரத்தில் குடிச்ச? காஃபி இந்த நேரத்தில் குடிக்கக்கூடாது. எங்கள் வீட்லையும் சாப்பிட்டேன். கிடைச்ச இடத்துலலாம் சாப்பிட்ருக்க நீ. ஏண்டா அப்பா ஐயப்பா, கிடைச்ச இடத்துலலாம் சாப்பிட்ருக்க ஐயப்பா. மிக்க மகிழ்ச்சி அக்கா உங்கள் வாழ்த்துக்கு. அப்படியா? ஓகே ஓகே சூர்யா தம்பி, ஓகே. பிரின்சஸனா சங்கரன் ப்ரோ எங்கே இருந்தாலும் லைவுக்கு வர வேண்டும். இல்லை போடா, சும்மா லைவ்ல வந்து சொல்லிட்டு கடுப்பாயிரும். ஒழுங்கா டெலீட் பண்ணிட்டு போடு போட்ட மெசேஜை. கோவம் வந்துடும் எனக்கு அப்புறம். நான் எப்போதும் உங்களை மறக்க மாட்டேன் அக்கா. ஓகே சூர்யா, ஓகே ஓகே, நன்றி நன்றி, தேங்க்யூப்பா. கையில் மொபைல் இருக்கா? இல்லை, கையில் மொபைல்லாம் இல்லை. ஏன்டா கேட்குற? எது கேட்குற? ஒரு லிங்க் அனுப்புகிறேன். எதுக்கு? யார் லிங்கு? யார் லிங்க் அனுப்புகிற? சிலு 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 காத்து.
பேடு எனக்கு ரொம்ப பிடிக்குமா? பேடையா? என்னடா சந்தோஷம், உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறான் வாசுதேவன். நான் யூடியூபில் புதிதாக வந்து முதலில் அறிமுகமான என் அன்பு அக்கா நீங்கள் தான் அக்கா. ஆமாம், உண்மைதான் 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 சூர்யா தம்பி, உண்மையான விஷயம். அதை என்றும் மறக்க மாட்டேன் அக்கா. ஓகே ஓகே ஓகே, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தம்பி. வாங்க சங்கரன் ப்ரோ வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய் பீட்டர் ப்ரோ சொல்கிறாங்க சங்கரன் ப்ரோ. டேய் ஸ்ரீதரு, அவன் வெளியே போயிருக்கிறான். அப்பா இருக்காரா? தெரியல, இருந்தாரு, காணோம் அவரு. வாசு யாரா ரொம்ப பிடிக்கும்? அவன் யாருன்னு எனக்கு தெரியாதா கோய்? அவன் இப்போதான் கிரியேட் பண்ணி வந்திருக்கான். இதே போல் வினு பாப்பா, ஐஸு பா ஐஸு பாப்பா, ஃப்ளர் பாப் ஃப்ளவர் பாப்பா, இவங்கெல்லாம் மறக்க மாட்டேனாக்கா. உண்மைதான் உண்மைதான். அவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியல சூர்யா தம்பி.